இருக்கிற ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தம். இந்த வார்த்தையை நான் தியானிக்க தியானிக்க என் உள்ளமெல்லாம் கொழுந்து விட்டு எரிந்தது. ஆமென், ஸ்தோத்திரம். தேவனுடைய ரகசியத்தை நாங்க சொல்லுகிறோம், தேவனுடைய வல்லமை நாங்க உங்களுக்கு சொல்லுகிறோம், தேவனுடைய அன்பை ருசித்து நாங்க உங்களுக்கு சொல்லுகிறோம். நீங்க உயர்த்தப்பட என்ன செய்ய வேண்டும், நீங்க ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்ய வேண்டும், நீங்க நல்லா இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் சித்தம் என்றால் உண்மையை குறித்து அடுத்த மாதம் ஆண்டவருக்கு சித்தம் என்றால் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். இந்த மாதம் படிக்கலாமா? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் ஒருவர் படிங்க. ஆதியாகமம் நாற்பது நாற்பத்தி ஒண்ணு நாற்பது நாற்பத்தி ஒண்ணு நாற்பது.
நீ என்
நீ என் அரமனைக்கு ஆ ம் ம் ம்
அதிகாரியாய் இருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன்.
ம் ஆமென், அல்லேலூயா. அவன் தேவனுக்கு அடங்கி இருங்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு தேவனுக்கு அடங்கி இருங்கள். பாஸ்டர் சொன்னாங்க அப்படிதானே? ரோமர் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல, ஆமென், பதினெட்டாவது வசனமா சத்தியத்தை என்ன செய்கிறாங்க? பொய்யினால என்ன செய்கிறாங்க? அடக்கி வைக்கிறாங்க. உண்மையை என்ன செய்கிறாங்க? பொய்யினால என்ன செய்கிறாங்க? நாங்க உண்மையை, அந்த ரகசியத்தை எங்க உயிரை கொடுத்தாயிலும் அவன் தேசத்துக்கு அறிவிப்பதற்காக நாங்க அர்ப்பணித்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த தேவ மனிதன், இந்த தேவ மனிதன் எப்படிப்பட்டவன்? இவர் ஒரு பரிசுத்தவான், இவர் ஜெயம் எடுத்தவர், இவருக்கு விரோதமாய் அண்ணமார்கிட்ட ஜெயம் எடுத்தவர், இவருக்கு அமை ஸ்தோத்திரம் நல்ல ஆலோசனையா இருந்த தகப்பனார் இடத்துல ஜெயம் எடுத்தவர். இவர் எல்லா விதத்திலும் ஜெயம் எடுத்த போது இவரை தாக்க வந்த பாவத்திலிருந்து இவர் ஜெயம் எடுத்தார். இப்படி அநேக காரியங்கள் ஜெயம் எடுத்த உடனே பார்வோனுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, இவனுடைய கையில நம்ம நாட்டு மக்களை கொடுத்தா என்ன செய்வாங்க? இந்த நாட்டு மக்கள் நல்லா ஆயிருவாங்க, இந்த நாட்டு மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு விடுவாங்க, என் நாடு என்ன செய்து விடும்? ஸ்டாண்டர்டா மாறிவிடும், என் நாடு எப்படி ஆகிவிடும்? ஃபர்ஸ்ட் நாடாய் வந்துவிடும். இவர் ஒரு நீதிமான், இவர் தேவ ஆவியை பெற்றிருக்கிறார் என்று சொல்லி அந்த முப்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார். இவருடைய கரத்துல கொடுத்தா என்னுடைய பாரம் குறையும், இவருடைய கரத்துல கொடுத்தா என்னுடைய சுமை குறையும் என்று யோசேப்புடைய கையிலே கொடுத்து விட்டு அந்த தேவ மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், நீ அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய், உன் வாக்கின்படி அந்த ஜனங்களை எல்லாரும் என்ன செய்வாங்க? அடங்கி நடப்பார்கள். அல்லேலூயா. ஒரு கணவனுக்கு மனைவி அடங்கி நடப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. ஒரு அவன் தகப்பனுக்கு பெற்றோர்கள் அடங்கி நடப்பது சற்று கடினமாக இருக்கிற இந்த நாட்கள்ல ஒரு திருமணம் முடியாத வாலிபனுடைய கையில ஒரு நாட்டை கொடுத்து விட்டு சொல்லுகிறான், வா வாக்கின்படி என் ஜனங்கள் என்ன செய்வார்கள்? எல்லாரும் அடங்குவார்கள். அடங்கலாங்க என்ன செய்து விடுவேன்? டிஸ்மிஸ் பண்ணி விடுவார். அல்லேலூயா. ஒரு முதலமைச்சருக்கு அவங்க கீழே இருக்கிறவங்க அடங்கல்லாம் என்ன செய்வாங்க? டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அப்ப எல்லாரும் பயப்படுவாங்க, வேலை வேணும், தொழில் வேணும் என்பதற்காக பயப்படுவாங்க. அப்படி அல்ல, அவன் இந்த யோசேப்பினுடைய பரிசுத்தத்திற்காக, இந்த யோசேப்புக்குள்ள இருந்த உண்மையை நிமித்தம், இந்த யோசேப்பினுள்ள இருந்த யெகோவா தேவனுடைய வல்லமை எல்லா ஜனங்களையும் ஆட்கொள்ளும்படியா, தன் நாட்டை ஆட்கொள்ளும்படியா இந்த ராஜா சொல்லுகிறா, உன் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க? ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென். என் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க? உன்னுடைய கரத்துக்கு கீழே அடங்கி இருப்பார்கள், உன் வாக்கின்படியே அடங்கி இருப்பார்கள். நம் தேவனுக்கு அடங்கி இருக்கும் போது பாருங்க, ஒன்று பேதுரு ஐந்து ஆறை படித்து பாருங்கள். அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்களை என்ன செய்யுங்க? நீங்க அடங்கி இருங்க. யார் சொல்லுகிறா? ஒரு பாவியான மனுஷன் என்று சொன்ன பேதுரு. பேதுரு ஆண்டவரை எப்படி அறிக்கை பண்ணுகிறார் பாருங்க. நான் பாவியான மனுஷன், நான் ரொம்ப மோசமான மனுஷன், உங்களை பார்த்தா நல்லது போல தெரிகிறது, நல்ல ஆளு போல தெரிகிறது, உங்க முகங்களெல்லாம் பார்த்தாயே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குகிறது, நாம்லாம் ரொம்ப மோசமான மனுஷன், என்னை விட்டு போய்விடும் அப்படி என்று சொன்ன போது அந்த மோசமாக இருந்த மனுஷனை நல்லா மாற்றினவர் தான் அந்த ஆமென் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக படகை விட்டுட்டு வந்தாங்க, எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தாங்க, அர்ப்பணித்து வந்தாங்க, ஊழியம் செய்தாங்க. ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் பேதுருவுக்கு இருந்தது. என்ன தீர்க்க தரிசனம்? நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாக மாற்றுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? மிருகங்களாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். மிருகத்தை விட கேவலமாக போய்கொண்டு இருக்கிற இந்த நாட்கள்ல பேதுருவை நீ அப்படிதானே இருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அழைத்த ஆண்டவர் அவன் பேதுருவை பயன்படுத்தினா ஒன்னு ரெண்டு முறை பேதுருவை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? திட்டுகிறார். எனக்கு பின்னாடி போ சாத்தானே என்று திட்டுனாலும் மத்தேயு பதினாறாவது அதிகாரத்திலே திட்டுகிறார். நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்காம நீ மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் திட்டுகிறார். அப்படியெல்லாம் திட்டு வாங்கி ஆசீர்வதிக்கப்பட்ட பேதுரு முதலாவது பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள், நாலாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆமென் சொல்லுங்க. சப்பானி நடக்குகிறாங்க, ஆஸ்பத்திரி வாசங்கள் கட்டப்பட்டு போகிறது. இப்போ ஆசீர்வதிக்கப்பட்டாச்சு. இப்போ ஆமை ஸ்தோத்திரம். ஆமை பேதுருடைய வாழ்க்கையில வந்த கஷ்டங்கள் பறந்து போய்விட்டது. கஷ்டங்களை காணல, வேதனைகளை காணல. இப்ப பேதுருடைய வாழ்க்கையில வந்த உபத்திரவங்களை காணல. பேதுரு ரொம்ப கீழ்த்தரமானவர். ஒரு நாள் மீன் கிடைக்கவில்லை என்றாலேயே, ஒரு நாள் வேலை செய்து சேலரி கிடைக்கவில்லை என்றாலேயே சாப்பிடைக்கு வழி இல்லாத பேதுரு இரவெல்லாம் மீன் பிடித்து அவன் ஒன்றும் கிடைக்காம வலை அலசி கொண்டு இருந்த பேதுரு, அவன் கஷ்டப்பட்ட பேதுரு, ஒரு கஷ்டப்பட்ட இவருக்கு பேக்ரவுண்டு ஜீரோ என்று சொல்லலாம்.
இவருக்கு பேக்ரவுண்டு எப்படிப்பட்ட பேக்ரவுண்டு? அவன் எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. அவன் இவருக்கு பேக்ரவுண்ட்லாம் இவருக்கு ரெண்டு கைகள் தான். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் தான். உன்னுடைய கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இவர் எவ்வளவு உழைக்கிறாரோ கிடைக்கிறதே தான் இவருக்கு அந்த சொத்து. அன்னைக்கு ஒண்ணும் கிடைக்காம இருந்த போது அவன் பாருங்க, ஆண்டவர் அவரை தூக்கி எடுத்து ஆசீர்வதித்த போது அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரத்துல படிக்கிறோம், எல்லாரும் செல்வங்களை வித்து அவன் என்ன செய்கிறாங்க, வீடுகளை வித்து என்ன செய்கிறாங்க, அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வைக்குகிறார்கள். இப்போ பேதுருக்குள்ள இருந்து பரிசுத்த ஆவியானவர் ஏவுகிறார், இந்த ஜனங்கள் உயர்த்தப்பட வேண்டும், இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஞானஸ்தானம் எடுக்கிறவர்கள், பரிசுத்த வேதாகமத்தை தூக்கி கொண்டு வருகிறவர்கள், இவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், இவர்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், இவர்கள் தேசத்திற்கு அடையாளமாய் மாற வேண்டும் என்றுதான். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு படிங்க, படிங்க. ஒன்று பேதுரு.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள்.
ம் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அல்லேலூயா. அவருடைய பலத்த கரத்துக்குள்ள, அவருடைய கரம் எப்படிப்பட்ட கரம்? ஓங்கிய கரம் என்று வேதம் சொல்லுகிறது, வல்லமை உள்ள கரம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை ஸ்தோத்திரம். நகோமி அம்மா சொல்றாங்க ஒன்னாவது அதிகாரத்திலே, தேவனுடைய கரம் எனக்கு விரோதமாக இருக்குகிறது. ரூத்து ஒண்ணு பதிமூணுல சொல்றாங்க, தேவனுடைய கரம் எப்படி இருக்குகிறதா? விரோதமாக இருக்குகிறது. தன்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் வந்த உடனே, தன்னுடைய வாழ்க்கையிலே பாடுகள் வந்த உடனே, அவன் ஸ்தோத்திரம், நான் கீழ்ப்படியல, அவன் அதனால வந்தது என்று சொல்ல மாட்டாங்க. நம்மளை யாரும் காட்டி கொடுக்க மாட்டோம், நம்மளை என்ன செய்ய மாட்டோம், காட்டி கொடுக்க மாட்டோம். அவன் ஸ்தோத்திரம், நம்ம ஆண்டவரை காட்டி கொடுப்போம். ஆண்டவர் என்ன செய்தார்? எனக்கு கசப்பை தந்து விட்டார். யோபுவை கேட்டா சொல்லுவா, யோபு ஐந்து பதினெட்டுல சொல்கிறார், அவருக்கு கை என்னை அடிக்குகிறது, அவருக்குடைய கை ஆற்றுகிறது. அல்லேலூயா. அவன் நம்ம ஆண்டவர் அடிக்கிறவரா? அவரை பார்த்து பக்தர்கள் எல்லாம் பாடி இருக்கிறாங்க, இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ரெட்டிப்பான நன்மை கொடுக்கைக்கு யோபு ஆண்டவர் என்ன செய்கிறார்? புடமிடுகிறார். அல்லேலூயா. அவன் பத்து நூறு மக்களை தருவதற்காக, ஒரு மகிமையான சபையை கட்டுவதற்காக பாஸ்டர் ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆண்டவர் உயர்த்துவார், புடமிடுவார். அவன் சில நெருக்கடிகள் வரும், அவன் நாங்க காத்திருந்து ஜெபம் பண்ணுவோம். அவன் அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்களெல்லாம் பார்த்தா பசியில வாடுனது போல இருக்குது, உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, உங்களை பார்த்தா எப்படி இருக்குகிறது? பாவமாக இருக்குகிறது. நான் நேற்று எங்க சபையில சொன்னேன், முடியெல்லாம் வெட்டாம சேவிங் பண்ணாம வந்தா நூறு ரூபாய் ஃபைன்.
ஆமை சால்லாம் போடாம வந்தாகி நூறு ரூபா பயன். ஆமை கணவனை கூட்டிட்டு வராம வந்தாகி நூறு ரூபா ஃபைன். ஆமை நேற்று நேற்று எங்க சபையில புதிய திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். அது உங்க சபையில வைத்தாகி நல்லா இருக்கும். அல்லேலூயா. பிள்ளைகளை கூட்டிட்டு வராம வந்தாகி பெற்றோர்களுக்கு நூறு ரூபா ஃபைன். அல்லேலூயா. எத்தனையோ பிள்ளைகள் கதறுகிறாங்க, அப்படிதானே? எங்க அப்பா அம்மா ரட்சிக்கணும் ரட்சிக்கணும் ரட்சிக்கப்படணும் ரட்சிக்கப்படணும். ஆனா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மெத்தனம். அல்லேலூயா. அதே போல எத்தனையோ பெற்றோர்கள் கதறுகிறோம், எங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் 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 அப்படின்னு நம்ம கதறுகிறோம். அல்லேலூயா. சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். சொல்லிட்டே இருக்கணும். நீங்க ரெண்டு மணி வரைக்கும் என்ன செய்யணும்? சொல்லிட்டே இருக்கணும். உங்க வாய் மூடாம இருப்பதாக. ஆமென். திறந்த வாசலாக இருப்பதாக. ஆமென் சொல்லுங்க. ஆமென். அப்போ ஆண்டவருடைய கரம் வல்லமை உள்ள கரம், ஆண்டவருடைய கரம் அரவணைக்கிற கரம், ஆண்டவருடைய கரம் அவர் தூக்கி விடுகிற கரம். இப்படி ஆண்டவருக்கு கரத்தை குறித்து என்ன செய்யலாம்? நம்ம வாசிச்சுட்டே இருக்கலாம், தியானிச்சுட்டே இருக்கலாம். ஆண்டவருக்கு கரத்தை சொல்ல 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 கர்த்தருடைய கரம் எலியாவுக்கு மேல இருந்ததாம். அவர் ஒரு பாடு உள்ள மனுஷன், அவர் ஒரு பாடு உள்ள மனுஷன். அவருக்கு மேல அவருக்கு கரம் வைத்த போது பாடெல்லாம் வாய்க்காதே போனது. கை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம ஆண்களுக்கு மேல கர்த்தருடைய கரம் வைக்கப்படும்படியா, ஒரு ஜெப வீரர்களா மாற்றப்படும்படியா கை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அல்லேலூயா. ஆமென். அப்ப கர்த்தருடைய கரம், பாஸ்டர் சொன்னாங்க அப்படிதானே, சீசர்களுடைய பொன் பாதத்தை என்ன செய்தது? கழுவி விட்ட கரம். ஆமென். கர்த்தருடைய கரம் தயவு செய்து அடிக்கிற கரம். ஆமென், ஸ்தோத்திரம். அப்படின்னா நம்ம பிசாசுக்குள்ள மதிப்புக்கு தான் ஆண்டவருக்கு கொடுக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. ஒரு நல்ல கணவர் அடிப்பாரா? ஒரு நல்ல கணவர் கோபப்படுத்துவாரா? கோபப்படுத்தவே அப்படின்னா நல்ல கணவன் நீங்க சொல்லவும் மாட்டீங்க. அடிச்சாக்க நீங்க சொல்லவே மாட்டீங்க. உங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னா மாறிடுவீங்க. ஆமென், ஸ்தோத்திரம். கணவன் கூட வச்சு என்ன சொல்லுவீங்க? நல்ல கணவன் கணவன் சொல்லுவீங்க. ஆமென். உங்க அம்மா வீட்டுக்கு போனோடனே எல்லாவற்றையும் மறந்துட்டு அடிச்சதை தான் முத போய் சொல்லுவீங்க. திட்டுனதை தான் என்ன செய்வீங்க? முத போய் சொல்லுவீங்க. ஒரு நாள் ஆமென் ஒரு டிபன் வாங்கி தராததான் என்ன செய்வீங்க? முதலாவது சொல்லுவீங்க. ஆனா என் ஆண்டவருடைய கரம் அந்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கும் போது அவன் நம்முடைய ஆசைகளை, மனுஷனுக்குள் தோன்றுகிற ஆசைகளை, மனுஷனுக்குள் தோன்றுகிற எண்ணங்களை, மாம்சத்தினால் வருகிற எண்ணங்களை கலாத்தியர் சபையை குறித்து சொன்னாங்க. ஆமென். ஏன் புத்தி இல்லாத சபையாக மாறினது? ஆமென். நீதிமானின் சபையாக மாற வேண்டிய கலாத்தியர் சபை இன்னைக்கு புத்தி இல்லாத சபையாக மாறுவதற்கு காரணம் என்ன? அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு திருமணம் நடக்கும்போது அந்த மணமகன் அந்த மணமகனை எப்படியே இருப்பாங்க? குனிந்த தலை என்ன செய்ய மாட்டாங்க? நிமிரவே, அட்லீஸ்ட் எங்களை போல உள்ள ஆளு நிமிரவே மாட்டாங்க. உங்களை போல உள்ள ஆள் கொஞ்சம் நிமிர்ந்து எடுத்து கொஞ்சம் சிரிச்சாலும் எங்களை போல உள்ள ஆட்கள் ரொம்ப வெக்கப்பட்ட ஆட்கள். ஆண்கள்லாம் என்ன செய்வாங்க? குனிந்த தலை நிமிரவே மாட்டாங்க. அதே போல எப்பொழுதும் தன்னுடைய வாழ்க்கையில இருப்பதுதான் கடவுளாகிய தேவனுக்கு நாம அடங்கி இருப்பது. அல்லேலூயா. அவருக்கு நாம அடங்கி இருப்பது இருக்கும்போது நம்முடைய ஆசைகளை நாம என்ன செய்ய மாட்டோம்? யாமை நாம மண்ணாக போய்விடும், அது வாய்க்காதே போய்விடும். நம்ம இன்னைக்கு ஆண்டவர் உயர்த்தி வைத்த போது யோசேப்புடைய கரத்திலே ஒரு கூட்டம் மக்களை கொடுத்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வார்த்தைக்கு என் ஜனங்கள் அடங்கி நடப்பார்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு நீங்க அடங்கி நடப்பீங்க. அடங்கி நடக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அடங்கி இருக்கிறவர்கள் ஆமென் மேன்மையை காண்பாங்க. எந்த ஊழியக்காரனுக்கு அடங்கி இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் வாலாக்காமல் தலையாக்குவார். அவர்களை கீழாக்காமல் என்ன செய்வாரு? ஆண்டவர் மேலாக்குவார். நம்மளை ஆசீர்வதிக்குகிற தேவன். அல்லேலூயா. நம்மளை உயர்த்துகிற தேவன், நம்மளை உயர்த்தி வைத்து அழகு பார்க்குகிற தேவன். என் சபை மக்கள் என்ன செய்யணும்? உயர்த்தப்படணும். என் சபை மக்கள் என்ன செய்யணும்? நல்லா இருக்கணும். அதற்கு என்ன செய்யுங்க? அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நீங்க அடங்கி இருங்க என்று இங்க பேதுரு சொல்லுகிறார். கண்டிப்பா நம்ம அடங்கி தான் ஆகணும். நம்ம அடங்கிதான் ஆகணும். பரலோகம் போகணும்னா என்ன செய்யணும்? நம்ம அடங்கிதான் ஆகணும். அல்லேலூயா. ஆமென். நம்ம பரலோகம் போகணும்னா என்ன செய்யணும்? அப்பாவுக்கு முகத்தை தரிசிக்கணும்னா என்ன செய்யணும்? அவருடைய பொன்முகத்தை பார்க்கணும்னா என்ன செய்யணும்? அவருடைய பாதத்தை தழுவ வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ஆமென். வைடூரியத்துக்கு மேல, ரத்தின கற்களுக்கு மேல நம்ம நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம்ம அடங்கிதான் ஆகணும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். இன்னைக்கு இருக்கிறவர்களை பாருங்க, அடங்கவே மாட்டாங்க. யாருக்கும் அடங்கவே மாட்டாங்க. ஒன்று சாமுவேல் மூணு பதிமூணு படிப்போமா? ஒன்று சாமுவேல் மூணு பதிமூணு சீக்கிரம் படிங்க.
அவன் அவ- அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்ப
ம். ம். அவன் குமாரர் தங்கள் மேல சாபத்தை வர பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காம போனான்.
அவன் அறிந்திருந்தும் அவர்களை அட அடக்காமல் போன பாவத்து நிமித்தம்.
அல்லேலூயா. ஒரு நிமிஷம். அவர்களை என்ன செய்தான்? அவன் தங்கள் மேல சாபம் வருகிறது, தங்கள் பிள்ளைகள் மேல சாபம் வருகிறது, தங்கள் பிள்ளைகள் மேல சாத்தான் கையை வைத்திருக்கிறான். அவன் ஸ்தோத்திரம். தன் பிள்ளைகளை என்ன செய்தான்? அடக்காம போனான். அல்லேலூயா. நான் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் தன்னுடைய சபைகளை அடக்க மாட்டேங்கிறான். அவன் காணிக்க குறைந்து விடும், எண்ணிக்கை குறைந்து விடும், அவன் சபை அவன் எமிட்டி ஆகிவிடும். அவன் இது ஒரு ஊழியக்காரனுடைய மைண்ட்ல வந்தாலே அவன் ஒரு நல்ல ஊழியக்காரனா இருக்க மாட்டான். அல்லேலூயா. காணிக்கை பார்த்து பிரசங்கம் பண்ணுகிறவனும் ஆழ்தலையை பார்த்து பிரசங்கம் பண்ணுகிறவனும் அவன் ஒரு உண்மையான ஆசாரியான இருக்க முடியாது. அல்லேலூயா. இந்த ஆசாரியன் சொன்னால் மழை கடந்து வரும். இந்த ஆசாரியன் சொன்னால் வானம் அவன் அப்படி அடைபடும். இந்த ஆசாரியனுக்கு முன்பாக அவன் ஸ்தோத்திரம் மலட்டு கற்பங்கள் திறந்தது. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சியாக மாற பண்ணின என் தேவன். ஆனா இவர் செய்த காரியம் என்ன? தன்னுடைய பிள்ளையை அடக்காம போனான். அல்லேலூயா. தன்னுடைய மனைவியை அடக்காம போனாங்க. அவன் தன்னுடைய கணவனை என்ன செய்தாங்க? அடக்காம போனாங்க. நாம எப்படி அடக்கணும்? அன்புதான். அல்லேலூயா.
நம்ம எப்படி அடக்க முடியும்? அன்புனாலதான் அடக்க முடியும். அல்லேலூயா. வேற ஒண்ணுனாலே நம்ம என்ன செய்ய முடியாது, அடக்கவே முடியாது. நான் பத்து பேசுனா நீங்க இருபது பேசுக்கு ரெடியா இருக்கிறீங்க. ஆமென். அன்பு தான். அன்புனால என்ன செய்யணும்? அடக்கணும். பிள்ளைகளை என்ன செய்யணும்? அன்பு. அன்புக்காக என்ன செய்யணும்? அன்பு. ஆமென். அன்பு இல்லாதவன் தேவனை அறியான், அன்பு இல்லாதவன் மூடன் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இவன் பிள்ளைகளை என்ன செய்தான்? அவன் அவ்வளவு வல்லமையான பிள்ளைகள், ரெண்டு வாலிப பிள்ளைகள். அவன் ரெண்டு பேருக்கும் மனைவி இருக்கிறாங்க. அவன் மனைவி, அவன் ஸ்தோத்திரம், வயிற்றுக்குள்ள அவன் பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறாங்க. இவர் விபச்சாரம் செய்கிறார். ஆசாரியருக்கு பையன் என்ன செய்கிறார்? விபச்சாரம், வேசித்தனம் செய்கிறார். அவன் கொஞ்சம் வயசானவர், கொஞ்சம் முதிர்ந்த வயது அப்படின்ற பரவாயில்ல, சின்ன வயது. அவன் ஸ்தோத்திரம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை பிள்ளைகளை அடக்காம போனான். அவன் சிலவங்க அடங்கவும் மாட்டாங்க. அப்சலோமை போல உள்ளவங்க என்ன செய்ய மாட்டாங்க? அடங்கவும் மாட்டாங்க. தாய் சொல் கேட்காத பவால என்ன செய்யுமா? தலை கீழே தொங்குமா. அல்லேலூயா. அவன் ஏசப்பாவுக்கு வார்த்தை கேட்காதவங்க என்ன செய்வாங்க? யா சபை மக்கள் தலை கீழே தொங்க கூடாது. அல்லேலூயா. நீங்க அடங்க மாட்டீங்களா? நாங்க நூறு ஆமை பாஸ்டக செய்தியை கேட்டு அடங்காமையாக இங்க வந்திருக்கோம். நூறு பாஸ்டக செய்தியை கேட்டு என்ன செய்திருக்கிறோம்? அடங்காமையாக இங்க வந்து நோ. அல்லேலூயா. நம்ம அடங்கிதான் ஆகணும். அல்ல சில பிராபலங்களை சந்திக்க வேண்டிய வரும், சில காரியங்களை சந்திக்க வேண்டியது வரும். ஆண்டவர் தொடச்சி போட்டுருவாரு. யோசேப்புக்கு அண்ணமார தொடச்சி போட்டுறாரு. டேய், நான் உன் தரிசனத்துக்கு அவன் அடங்க முடியாதுடா. அவன் ஸ்தோத்திரம், தம்பியே வித்துட்டாங்க. இருபது வெள்ளிக்காசுக்கு வித்து வாயில போட்டுட்டாங்க. அவன் ஸ்தோத்திரம், அடங்கவே மாட்டேன்னுட்டாங்க. ஐயா கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லையா. யோசேப்புக்கு அண்ணமாருக்கு கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லை. அடங்காதவர்களை பாருங்க, இன்னைக்கு மாடி வீடுகளை இழந்து இழந்து விட்டு தவிக்குகிறார்கள். அல்லேலூயா. அமை ரியல் எஸ்டேட்ல அப்படி இப்படி ஷேர் மார்க்கெட்ல அமை ஸ்தோத்திரம் வாழ்க்கையை இழந்து விட்டு தற்கொலைக்கு இன்னைக்கு ரெடியாக பல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஆண்டவர் தடுத்து நிறுத்த முடியா? அவர்கள் ஆண்டவருக்கு அடங்க முடியா? அவர்கள் ஆண்டவருக்கு அடங்க முடியா? நம்ம பிள்ளைகள் அடங்க முடியா? நம்ம சபை அடங்கி இருக்க முடியா? ஆமென். அல்லேலூயா. நம்ம சபை அடங்கி இருக்க முடியா? நம்முடைய ஊழியக்காரர்கள் அடங்கி இருக்க முடியா? ஆமென். ஆண்டவர் கிருபை செய்வாராக. அல்லேலூயா. ஆமென். ஆதியாகமம் நாற்பத்தஞ்சு ஒண்ணு படிங்க, சீக்கிரம் படிங்க. அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லோருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டு இருக்க கூடாது. அடக்க முடியல. இவ்வளவு நாளும் அடக்கிட்டே இருந்தாங்க, இவ்வளவு நாளும் அடக்கிட்டே இருந்தாங்க. வரிசையா அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க, அடக்க முடியல. அவன் ரட்சிக்கப்பட்ட தெய்வ மனுஷன் தான். உள்ளத்துக்குள்ள அவன் ஒரு நல்ல மிளகு போல, ஒரு கடுகு போல ஒரு வேதனை. எவ்வளவுதான் ஆசீர்வதிக்கப்பட்டாலும், எவ்வளவுதான் உயர்த்தினாலும், நம்ம அண்ணன் மாதிரி இப்படி செய்துட்டாங்களே, அண்ணன் மாதிரி இப்படி செய்துட்டாங்களே, அடக்கி அடக்கி வச்சாங்க. அண்ணன் மாதிரி வந்த உடனே என்ன செய்ய முடியல? அடக்கி வைக்க முடியல. அந்த கண்ணீரை அடக்கி வைக்க முடியல. ஒரு அக்கா என்னை பார்த்து சொன்னாங்க, நான் அடக்கி வைத்து தான் பார்க்கிறேன், நான் அழக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அவன் ஸ்தோத்திரம். ஆனா என்னை அறியாம என்ன செய்கிறது, என் கண்ணீர் கீழ்ப்படியாம வெளியே வந்து விடுகிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார், அவங்க கண்ணீரை துடைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க. அதே போல இவர் அடக்கி வைத்து வைத்து பார்த்தா அடக்க முடியல, அந்த கண்ணீர் வெளியே வந்து விட்டது. அது அண்ணமார் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக மாற்றப்பட்டது. அவன் ஓ என்று சத்தமிட்டு யோசேப்பு அழுகிறார். அந்த வசனத்தை படித்து பாருங்க. ஓ என்று சத்த இவர் அழுகிறவர் அல்ல, இவர் செழிப்பாக இருக்கிறார். இரத்தாம்பரமும் விலை உயர்ந்த வஸ்திரமும் ஆமென் உணவுகளும் ஆமென் அறையிலே ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு துணைவி ஆண்டவர் யோசேப்புக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த ஆனந்த கண்ணீர், என் அண்ணமாரெல்லாம் ஆண்டவர் அடக்கி போட்டாரே, என் அண்ணமாரெல்லாம் இந்த சத்திய வேதத்திற்கு என்ன செய்தா என் தேவன் அடக்கி போட்டாரே என்ற அந்த சந்தோஷத்துல அந்த மகிழ்ச்சியில அந்த வசனத்தை படித்து பாருங்க. ஆமென் ஸ்தோத்திரம்.
அவன் சத்தமிட்டு அழுதான்.
ஆ
அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள்.
ஆ கேட்டார்கள்.
யோசேப்பு தன் சகோதரனை பார்த்து,
யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நான் யோசேப்பு,
நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான்.
என் தகப்பனார் இன்னும்
உயிரோடே இருக்கிறாரா என்றான்.
ஆ ம் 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 அல்லேலூயா.
அதில் அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றிருந்ததினாலே அவனுக்கு உத்தரம் சொல்லக்கூடாமல் இருந்தார்கள்.
உத்தரவு சொல்ல முடியாம ரெண்டு படிங்கம்மா, நாற்பத்தஞ்சு ரெண்டு படிங்க, நாற்பத்தஞ்சு ரெண்டு.
அவன் சத்தமிட்டு அழுதான்.
ஆ
அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள்.
ஆ அதை எகிப்தியர்களும் கேட்டார்கள், பார்வோனுடைய வீட்டாரும் அடக்கி கொண்டு இருக்க முடியல, அடக்கி கொண்டு இருக்க முடியல. அவன் பாருங்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அடங்காதவர்களை அடக்குன என் தேவன். அல்லேலூயா. இந்த பிசாசு அப்படிதானே, எதிரனுடைய ஆமென் ஸ்தோத்திரம் கல்லறையில் இருந்த பிசாசை என்ன செய்ய முடியாது, யாரும் அடக்கவே சங்கிலினால கட்டி பார்க்கிறாங்க. அவன் எதனால கட்டி பார்க்கிறாங்க? விலங்குகள்னால கட்ட பார்க்கிறாங்க. அவனை அடக்க ஒருவனும் முடியாது. மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். அவனை அடக்க யாருமே முடியாது. அடங்க முடியாத பிசாசு என் தேவனுக்கு முன்பாக அடங்கி போனான். மனுஷன் அடங்கல்னாக்கி மனுஷன் யார்? அல்லேலூயா. அடங்காத பிசாசு அடங்குகிறது. இந்தியாவிலே அடங்காத பிசாசுகளை என் தேவன் அடக்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. அவன் சங்கிலியை முறித்து போட்டான். என்னைக்கு முறிக்க முடியாது. தேவன் வருகிறது வரதான் முறிக்க முடியும். ஒரு காலம் வரை தான் முறிக்க முடியும். அவன் உன் மேல மனது இருக்கும் போது உனக்கு விடுதலை. அவனுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு போகும். அவனுடைய கிரியைகள் வாய்க்காதே போகும். அவனை அடக்க ஒருவர் இருக்கிறார். அவனை பலவானை அடக்க ஒருவர் இருக்கிறார். உங்களால முடியாது, என் ஊழியக்காரனால முடியாது. எங்களை தெரிந்தெடுத்தவர், எங்களை முன்குறித்தவர், தாயின் கருவிலே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், அவர் அடக்கி போடுவார். அலையில் கோடிகள் முன்பாக நிற்க முடியாது. அவர் அடக்கி போடுவார். அவர் உங்களை ஆசீர்வதித்தான் ஆகணும். உங்களை நரகத்துக்கு போடுவதற்காக அவர் காயப்படல பிரதர். அமை ஸ்தோத்திரம். அவர் ரத்தம் சிந்தினது நீங்களும் நானும் அமை பொம்மை விளையாட்டு விளையாடுவதற்காக அல்ல. நம்ம பொம்மை விளையாட்டு விளையாடுவதற்காக அவர் சிலுவையை சுமக்கல. சிலுவை என்பது என்னது? அது அதை ஆசீர்வாதமாக மாற்றின தேவன் இந்த ஜெப வீட்டுக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் இன்னைக்கு சில காரியங்களை என் தேவன் அடக்கி போட போகிறார். நாமெல்லாம் நாமெல்லாம் யாருக்கும் அடங்க மாட்டோம். நாமெல்லாம் யாருக்குமே இந்த ஆளை பிடிச்சாக்க அந்த ஆளை போயிருவேன். ஆளும் கட்டையா அப்படி சாடி போய் யாருக்கும் அடங்க மாட்டேன். அல்லேலூயா. என்னுடைய கடந்து வந்த பாதையெல்லாம் பார்க்கிறேன், யாருக்குமே அடங்க மாட்டேன். எத்தனை எவ்வளவு பாடுகள், வேதனைகள், கடைசியில் ஒரு இடமும் போக முடியல, அடங்கி விட்டேன். கடைசியில் ஒரு இடமும் துள்ளி துள்ளி சாடி போயிருவேன். அவன் ஸ்தோத்திரம். இந்த பக்கத்துல இருக்கிறதெல்லாம் அவன் கண்ணேறிட்டு பார்க்க உயரமாக நிற்கிற மரத்துல எல்லாம் கைப்படாம வயிறு படாம ஏறி போவேன். தென்னை மரத்துலலாம் அப்படி ஒரு சுட்டித்தனம் பிடிச்ச பையன், அப்படி ஒரு மிருக குணம் பிடித்த பையன், யாருக்குமே கீழ்ப்படிய மாட்டேன், யாருக்கும் அடங்கவும் மாட்டேன். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, ஒரு நாள் இயேசு என்னை தேடி வந்தார். ஆமென், ஸ்தோத்திரம். இன்னைக்கு அவருக்கு முன்பாக என்னுடைய கோபம் அடங்கி போனது. அவருக்கு முன்பாக என்னுடைய ஆசைகள், என்னுடைய இச்சைகள் எல்லாமே அடங்கி போனது. என்னுடைய அம்மா பிளைட்டு கழுவி சாப்பாடு போட்டு வரக்கு முன்னாடி பசி தாங்கிக்கிட மாட்டேன். என்னுடைய மனைவி சாப்பாடு போட்டு வரக்கு முன்னாடி நான் பசி தாங்கிக்கிட மாட்டேன். அப்படி ஒரு அடங்காதவனாக இருந்தேன். இன்னைக்கு இந்த ஏ தேவாதி தேவன் அவருடைய வார்த்தையினாலே என்னை அடக்கி போட்டார். அவருடைய சக்தியும் ஆம், அவர் என்னை நேசிக்கிறார் என்று நினைக்கிறேன். அவர் என்னிடத்தில் அன்பு கூறுகிறார் என்று நினைக்கிறேன். அதுதான் அந்த பேதுருக்கு வார்த்தை எனக்கு தேனாமிர்தம் போல கடந்து வந்தது. படிப்பறியாத ஒரு பேதுரு சொல்லுகிறார், அவருடைய பலத்த கரத்துக்குள்ள என்ன செய்யுங்க, நீங்க அடங்கி இருங்க, அவர் என்ன செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் அடக்காத பா ஆமை அந்த ஆவிகளை என்ன செய்தார், அவர் அடக்கி போட்டார், அவர் அடக்கி போடுவார், அவர் கட்டி போடுவார். அவன் ஸ்தோத்திரம். ஏலி என்ன செய்தான், தீர்க்கதரிசி என்ன செய்தான், தன்னுடைய பிள்ளைகளை அவன் அடக்கி போடாம போய்விட்டான். ஆமென், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். முடிந்தாகி சபையில உங்க பிள்ளைகளெல்லாம் உங்க பக்கத்துல வைத்துக் கொள்ளுங்க. ஆராதனை முடிகிறது வரைக்கும் பிள்ளைகளை உங்க பக்கத்துல வைத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு விளையாடுகிறது நாளைக்கு விளையாடதான் செய்யும். இன்னைக்கு விளையாடுகிறது என்ன செய்யும், அடிக்காதுங்க. அவன் அதெல்லாம் கொஞ்சம் பண்ணலாம் பேக்குள்ள வாங்கி வச்சுக்கணும். அவன் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. யாரும் பிள்ளைகளை அடிக்க கூடாது, அழ வைக்க கூடாது. அவன் ஐந்துல விளையாதது ஐம்பதுல என்ன செய்யாது. அப்படி அல்ல, நம்ம பிள்ளைகளை அடிபட்டு என்ன செய்யக்கூடாது, அடங்க கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு சாட்சி இல்லை, இன்னைக்கு சபைகளிலே சாட்சி இல்லை, எந்த சபைகளிலுமே உண்மை இல்லை, எந்த சபைகளிலுமே எந்த சபையிலுமே உண்மை இல்லை. அல்லேலூயா. பயங்கரமான சூழ்நிலையில இருக்கும்போது நம்ம சபை அப்படி இருக்கக்கூடாது. சொல்லுங்க, நம்ம சபை அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வர்கீஸ் பாஸ்டர் ஐயா ஊழியம் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஆமென் வின்சென்ட் பாஸ்டர் சபை என்ன செய்யக்கூடாது, அப்படி இருக்கவே நம்ம அடங்கிதான் ஆகணும். அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும், அடங்கிதான் ஆகணும். தாயார் என்ன சொன்னாங்க, நான் ஆண்டவருக்கு அடிமணி சொன்னாங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா? சொல்லணுமா சொல்லாண்டாமா? அல்லேலூயா. கல்லெடுத்து எறிவாங்க ஐயா, கல்லெடுத்து பல பரியாசம் பண்ணுவாங்க, பல பரியாசம் பண்ணுவாங்க, பண்ண முடியாது.